نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா அல் ஹதீத் என்று ஒரு சூரா. அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்லி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்ல் அன் நப்ரஅஹா. உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு கெடுதலும், அது பூமியிலே இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆன்மாவிலே இருந்தாலும் சரி. முஃபஸ்ஸிர்கள் இந்த இடத்துல ஒரு விளக்கம் சொல்றாங்க. பூமியில அப்படின்னு சொன்னா நம்முடைய வியாபாரத்துல, நம்மளுடைய தொழில்களில், நம்முடைய விவசாயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுகிற போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த முசீபத்து, துன்பம். அதே மாதிரி பூகம்பங்கள் போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிற போது அதனுடைய துன்பங்கள். வஃபி அன்ஃபுசிக்கும் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய நஃப்சுகள்ல நம்முடைய நோய் நொடிகள் ஏற்படுகிற போது, நம்முடைய நெருங்கிய நண்பர்களோ சொந்தங்களோ யாராவது மரணித்து விடுகிற போது ஏற்படக்கூடிய துன்பம். இப்ப இந்த உலகத்துல வெளிப்படையில ஏற்படக்கூடிய துன்பம், நம்முடைய ஆன்மாக்களில் ஏற்படக்கூடிய துன்பம், இந்த ரெண்டு துன்பமும் அல்லாஹ் சொல்றான், இல்லா ஃபி கிதாபி மின் கப்லி அன் நப்ரஅஹா. இதை அல்லாஹ் இதற்கு முன்னால் அவனுடைய கிதாபிலே எழுதி வைத்தே தவிர நடக்கவில்லை. அதாவது இந்த உலகத்துல நடக்கிற எல்லாமே அல்லாஹுவினுடைய நாட்டப்படிதான், அல்லாஹ் எதை நமக்கு முடிவு செய்திருக்கிறானோ அந்த அடிப்படையில் தான் நடக்கிறது என்கிற ஆழமான செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகிறான். பொதுவா நம்முடைய ஈமானுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, கலா கத்ர் எல்லாம் இறைவனிட இறைவனுடைய புறத்திலிருந்து வந்தது. ஈமான் வந்து ஏழு பார்ட் இருக்குது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அல்லாஹ்வை ஈமான் கொள்றது, ரசூலை ஈமான் கொள்றது. அந்த பட்டியல்ல ஏழாவது வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாம் இறைவனிடமிருந்து தான் நமக்கு வருகிறது என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா பல்வேறு ஹதீசுகள்லையும் வருது, குர்ஆனுடைய பல வசனங்கள் அல்லாஹ் இந்த செய்தியை பேசுற. இங்கேயும் சொல்றான், தகாபுன்னு ஒரு சூறா இருக்கு, அந்த சூறாவிலையும் மா அசாப மின் முசீபத்தின் இல்லா பி இத்னில்லா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த முசீபத்தும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம வர்றதில்லைங்கிறான் தான். இந்த ஈமானினுடைய மிக முக்கியமான பகுதியாக இருக்கிற கலா கதிரை ஏற்றுக்கொள்வது அது ரொம்ப முக்கியம். ரசூலுல்லாஹ் பல ஹதீஸுகள்ல அதை உறுதிப்படுத்தி பேசுறாங்க. ஒரு ஹதீஸ்ல வருது, கத்தரல்லாஹுல் மகாதிர கப்ல அன் யஹ்லக ஸமாவாதி வல் அர்த பிஹம்சீன அல்ஃபி சனா. உங்களுடைய கலா கதிரை எல்லாமே அல்லாஹ் இந்த வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இவை எல்லாவற்றையும் படைத்து விட்டதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ நம்முடைய கலா கதிரி எல்லாம் முதல்லயே அல்லாஹ் எழுதி வச்சுட்டான். ஹதீஸ்ல வருது, முதல் முதல்ல அல்லாஹ் படைச்சதே வந்து பேனாவை தான் படைச்சான். முதல் முதலில் நபிகள் நாயகத்தினுடைய நூறு படைக்கப்பட்டது. அவ்வலுமா ஹலி அவ்வலுமா ஹலகல்லாஹு நூரி ஹதீஸ்ல வருது. முதல் முதலில் அல்லாஹு என்னுடைய நூரை படைத்தான். அந்த நூறிலிருந்து முதல் முதலில் படைப்பிடங்களில் முதல் படைப்புன்னு சொன்னா பேனா. அல்லாஹ் குர்ஆன்ல வல் கலமி வமா யஸ்துரூன், பேனாவின் மீதும் அதை கொண்டு எழுதக்கூடியவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பேனா மேல சத்தியம் செய்யறான். ஏன் பேனா மேல சத்தியம் செய்யறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முஃபஸ்ஸிர்கள் சொல்றாங்க. நமக்கு தெரியும், நாம ஒரு பொருள் மேல சத்தியம் செய்யறோம்னு சொன்னா அந்த பொருள் நம்முடைய உள்ளத்தில் எல்லா பொருளை காட்டிலும் உயர்ந்த பொருளா இருக்கணும். அந்த பொருள்ல மட்டும்தான் சத்தியம் செய்யணும். சத்தியத்தினுடைய நிபந்தனை. அந்த அடிப்படையில ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இறைவனை தாண்டி ஒரு பொருள் இருக்கக்கூடாது. அதனால முஸ்லிம் என்பவன் அல்லாஹ் மேல தவிர வேற யார் மேலையும் எந்த பொருள் மேலையும், ரசூலுல்லாஹ் மேல கூட, கஅபத்துல்லா மேல கூட, குர்ஆன் மேல கூட சத்தியம் செய்யக்கூடாது. இது நமக்கான நிபந்தனை. அல்லாஹ்வுக்கு அந்த நிபந்தனைலாம் இல்லைல்ல, எல்லாம் அவனுடைய படைப்பு தான். இப்ப அல்லாஹ் எந்த பொருள் மீது வேண்டுமானாலும் சத்தியம் செய்வார். ஆனா அல்லாஹ் சில பொருட்கள் மேல குர்ஆன்ல சத்தியம் செஞ்சு சொல்றான். அதுல அல்லாஹுவுக்கு நெருக்கமாக இருக்கிற, அல்லாஹுவிடத்தில் பிரத்யேகமாக இருக்கிற படைப்பினங்களின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்யறான். அதுல ஒரு இடத்துல வல்கலமி வமா யஸ்துரூன், பேனாவின் மீதும் அதன் மீது அதிலிருந்து எழுதக்கூடிய விஷயங்களின் மீதும் சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ஏன் பேனா மேல சத்தியம் செய்யறானா, அல்லாஹ்வுடைய முதல் படைப்பு பேனா. பேனாவை படைச்சிட்டு அல்லாஹ் உக்குத்தும் அப்படின்னு சொன்னான், எழுது என்று சொன்னான். அந்த பேனா எழுத தொடங்கியது. எழுதி முடித்த பின்னால் அதற்கு பிறகுதான் வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் படைக்கிறான். இப்போ முதல் முதல்ல பேனாவை அல்லாஹ் படைச்சிட்டு முழு உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் எழுதி முடித்துவிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற எல்லாம் படைக்கப்பட்டது என்பது நாம் ஹதீசுகளின் வாயிலாக தக்தீரினுடைய விஷயத்துல படிக்கிறோம். இப்போ இந்த உலகத்துல நடக்கிற எல்லாம் அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து தான் நடக்கிறது. பொதுவா மனுஷனுக்கு அவனுடைய நல்ல விஷயங்கள், அவனுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கிற போதும், அதே மாதிரி துன்பங்களை தருகிற விஷயங்கள் நடக்கிற போதும் இறைவனை மறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவா நாம சந்தோஷத்துல இருக்கும்போது அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்காது. ஏதாச்சும் ஒரு கடுமையான துன்பத்துல இருக்கும்போது அந்த துன்பத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு எதை எதை யோசிப்போம். அல்லாஹ்வின் பக்கம் மீளுவோம் என்கிற யோசனை ரொம்ப நேரத்துக்கு பிறகுதான் வரும். உடனே ஒரு இடத்துல திடீர் என்று ஒரு பிரச்சனையில சந்திக்கிறோம் என்றால் முதல் முதலில் அந்த பிரச்சனையை இறைவனிடம் ஒப்படைக்கலாம், இது இறைவனிடமிருந்து ஏற்பட்டதுதான். திடீர்னு ஒரு ஒரு வியாபாரத்துல ஒரு பெரிய நஷ்டம் ஆயிடுச்சு, இந்த நஷ்டம் இறைவனுடைய புறத்திலிருந்து வந்தது என்கிற அந்த எண்ணத்தை ஆழத்தில் அமர வைக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய இந்த வசனத்துல சொல்றான், வமா அசாப மின் முசீபத்தின், எந்த முசீபத்து உங்களுக்கு வந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கிதாபில் எழுதப்பட்டிருக்கு. இறைவன் அதை எழுதி முடித்து விட்டான், அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கிறது. இப்ப இந்த வசனம் இறங்கக்கூடிய காரணங்களை எழுதக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் ஒரு சில செய்திகளை சொல்றாங்க. ஐயாமுல் ஜாஹிலியத்துல ரசூலுல்லாஹ் வந்த பின்னாலேயும் காஃபிர்களிடத்துல முஷ்ரிக்குகளிடத்துல இருந்த ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு போறாங்கன்னு சொன்னா அந்த காரியத்திலே சகுனம் பார்த்து விட்டு தான் அந்த காரியத்துக்கு போவாங்க. பொதுவாக அந்த காலத்துல வந்து ஆந்த உட்காந்து ஏதாச்சும் ஒரு வீட்டுல கத்துச்சுன்னு சொன்னா அந்த வீட்டுல மவுத்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப கூட நம்மள்ட்ட நிறைய அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது இல்ல, ஆமை புகுந்த வீடு உருப்படாது, அந்த பூனை போற காரியம் பூனை குறுக்கா போச்சுன்னா போற காரியம் நல்லா நடக்காது, அந்த மாதிரிலாம் காக்கா உட்காந்து வீட்டுல கத்துச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கம், இப்படியெல்லாம் இருக்குது இல்ல. இந்த மாதிரி அந்த காலத்திலே ஐயாமுல் ஜாஹிலியத்திலே நிறைய இருந்துச்சு. அதுல ஒரு இது என்னன்னு சொன்னா, எந்த ஒரு காரியத்துக்கு போகும்போதும், குறிப்பா ஒரு பெண் பார்ப்பதற்கு போகிற போது, வாகனத்தை வாங்குறதுக்கு போகும்போது, வீடு வாங்குவதற்கு போகிற போது, பயணங்களில வியாபாரத்திற்காக போகிற போது அவங்க ஒரு சில பறவைகளை பறக்க விடுவார்கள். ஒரு சில வரலாற்று குறிப்புகள்ல ஆந்தன் வருது, சில வரலாற்று குறிப்புகள்ல புறாக்கள் வருது. ஆனா பறவையை என்ன செய்வாங்கன்னு சொன்னா பறக்க விடுவாங்க. அது வலது பக்கமாக பறந்து போனால் போகிற காரியம் நன்றாக இருக்கும், இடது பக்கம் பறந்து போச்சுன்னு சொன்னா போகிற காரியம் காரியம் விளங்காது அப்படிங்கிற அந்த சிந்தனை இந்த ஐயாமுல் ஜாஹிலியத்துல இருந்துச்சு. அதையெல்லாம் முறியடிக்கும் முகமாகத்தான் அல்லாஹ் இது போன்ற வசனங்களை இறக்கினார். அந்த எண்ணங்கள் சஹாபாக்களுக்குள்ளே துள்ளியும் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முழுக்க முழுக்க அதை தொடைத்து எறிவதை போன்ற ஒரு வசனங்கள் இந்த இந்த குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குச்சு. என்னன்னா, நீங்க எந்த கெடுதல் உங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் அது அல்லாஹ் முடிவு பண்ணதுதான். அல்லாஹ் முடிவு செய்யாத ஒன்று உங்களுக்கு வரப்போவதில்லை. அதுவும் அல்லாஹ் வந்து அதை வானபூமியை படைக்கிறதுக்கு முன்னாலேயே முடிவு செஞ்சுட்டான், அதுதான் நடக்கும். கலா கத்ரு அப்படிங்கிற இந்த பாடம் இருக்குது, ரொம்ப ஆழமான பாடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த பாடத்தை பல்வேறு சந்தர்ப்பங்களில் சொல்லி தந்திருக்கிறார். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய சஹாபி வரைக்கும் எல்லா சஹாபிகளுக்கும் இந்த பாடத்தை ரசூலுல்லாஹ் தனித்தனியாக சொல்லி கொடுத்திருக்கிறார். அந்தந்த இடங்கள்ல அவங்களுக்கு தோதுவாக அதை உணர்த்தி இருக்கிறார். பொதுவா நாம நம்ம வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கலா கத்ருடைய அந்த விஷயங்களை வந்து அவங்களுடைய மனசுல ஆழமா பதிய வைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சச்சா பையன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒரு ஆறு ஏழு வயசு பையன், சின்ன பையனா இருக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் வாகனத்தில பின்னாடி அமர்ந்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் முன்னாடி உட்கார்ந்து வாகனத்துல உட்கார்ந்து வாகனத்தை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, நான் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறேன். உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்றாங்க, யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத்தின். குலாம் அப்படிங்கிறது வந்து அரபியில சின்ன குழந்தைய வந்து பாசமா கூப்பிடுறது குலாம் அப்படின்னு சொல்லி, அந்த நம்ம தம்பின்னு கூப்பிடுறோம்ல அந்த மாதிரி பாசமா குலாம் அப்படின்னு கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உனக்கு ஒரு சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன். அந்த வார்த்தைகளை நீ மனனம் செய்து வைத்துக் கொண்டால் ஃபஹஃபித்ஹா, அப்படி நீ மனனம் செஞ்சு வச்சுக்கோ, அதை மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டா யஹ்ஃபதுக்கல்லாஹ், அல்லாஹ் உன்னை எல்லா இடங்களையும் பாதுகாத்துருவான்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஒரு சில விஷயங்களை சொல்லி தந்தான். எடுத்த உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ எதை கேட்கணும்னு நினைச்சாலும் யார்கிட்டையும் போய் கையேந்தாத, அல்லாஹ்ட்ட கேளு. அல்லாஹ்விடத்தில் கேட்கிற அந்த பழக்கத்தை உனக்குள்ளே கொண்டு வா. யாருக்கு சொல்லித் தராங்க ரசூலுல்லாஹ்? ஒரு எட்டு வயசுக்குள்ளதான் இருக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, சின்ன பையன் தான் நான் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறேன், ரசூலுல்லாஹ் எனக்கு இந்த விஷயத்தை சொல்லித் தரார்.
ஃபஸ்தஇன் பில்லாஹ். யார்கிட்டயாச்சும் உதவி தேடணும்னு தோணுச்சுன்னா அல்லாஹ்ட்ட உதவி தேடு, வேற யார்கிட்டையும் போய் கேட்காத. அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு, அல்லாஹ்விடத்திலேயே உன்னுடைய தேவைகளை கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ந்து அந்த சிறிய குழந்தைக்கு சொல்லி தந்தாங்க. வஅலம் அன்னல் உம்மத லவிஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷைஇன் லன் யன்ஃபஉக இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு லக். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை பயவிக்கணும், உனக்கு ஒரு நன்மையை செய்யணும்னு நினைச்சா அவங்களால செய்ய முடியாது. அல்லாஹ் எது உனக்கு எழுதியிருக்கிறானோ அதுதான் உனக்கு வரும். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலி வலவிஜ்தமஉ அலா ஐ யதுர்ருக பிஷைஇன் லை யதுர்ருக இல்லா பிஷைஇன் கதமஹுல்லாஹு அலைக். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஒரு கெடுதலை ஏற்படுத்தலாம்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்களால ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ் உனக்கு எது எழுதியிருக்கிறானோ அதுதான் வரும். இது இந்த ஹதீஸ் வந்து நாம பல்வேறு சந்தர்ப்பங்களில் கேட்டிருக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவதன் காரணம் என்னவென்றால் இந்த ஹதீஸினுடைய கருத்து ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் உட்காரும். எந்த இடத்திலையும் யாரும் நமக்கு எந்த விஷயத்தையும் அல்லாஹுவினுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல தொடர்ந்து சொல்றாங்க, ருஃபிஅத்தில் அக்லாம் வ ஜஃப்பத்திஸ் சுஹுஃப். பேனாக்கள் எல்லாம் மூடப்பட்டு விட்டது, பேனாவால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் காய்ந்து விட்டது. ஒரு இங்கு பேனால எழுதணும்னா எழுதுன உடனே கை வச்சீங்கன்னா அப்படியே அழியும். அதை எழுதி அந்த எழுத்துக்கள் எல்லாம் காய்ந்து விட்டது, இனிமேல் அதை யாரும் மாற்ற முடியாது. அல்லாஹ் எது உனக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறானோ அதுதான் உனக்கு கண்டிப்பாக வரும் என்கிற ஆழமான பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸிலிருந்து நாம் எல்லோரும் பாடம் எடுக்கிறோம். கலா கதிரினுடைய பாடம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய உள்ளத்துடைய ஆழத்துல எல்லா சந்தர்ப்பங்களையும் இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ்லையும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் அந்த உணர்வு என்பது வர வேண்டும். எந்த இடத்துக்கு போனாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம இது நடக்கிறது இல்லை. ஏன்னா கலா கதிர் அப்படிங்கிற இந்த இந்த இது இருக்குதுல்ல, இது வந்து பெரிய பெரிய அறிவாளிகள் எல்லாம் பிசகிவிட்ட இடங்கள். கலா கதிரனுடைய பாடத்தை இன்னும் ஆழமா கொஞ்சம் இறங்கி நடத்தணும்னு சொன்னா சொல்லணும்னு சொன்னா இந்த கலா கதிர் என்பது இன்றைக்கு இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு உள்ள மெயினான ஒரு பிரச்சனை என்னன்னா, எல்லாருமே ஒரு விதமான டிப்ரெஷன்ல இருக்கிறோம்.
காரணம் என்னன்னா, நாம நினைச்சது நடக்கல. அதுதான் டிப்ரெஷனுக்கு மெயினான காரணம். என்ன, நாம ஒண்ணு ஒரு மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கிறோம், அந்த மனக்கோட்டை நடக்க மாட்டேங்குது. அந்த மனக்கோட்டை நடக்கவில்லை என்பதால் என்னுடைய எந்த யோசனைகளும் நடைபெற மாட்டேன் என்கிறது அப்படிங்கிற அந்த கவலையிலேயே நம்ம டிப்ரெஷன்ல கிடக்கிறோம். அல்லாஹ் எது முடிவு பண்ணானோ அதை யாராலையும் தடுக்க முடியாது, அது எனக்கு வந்து சேரும் அப்படிங்கிற அந்த சிந்தனை நமக்கு இருக்கிற காலம் நாம எதை பத்தியும் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய பேருக்கு கலா கதிர் என்னவோ அதுதான் நடக்க போகுது, அப்புறம் எதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்? வியாபாரத்துல எது நமக்கு வரணும்னு இருக்குதோ அதுதான் வரப்போகுது, நாம எதுக்கு முயற்சி பண்ணணும்? ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் அதையும் சொல்லி தர்றாங்க. பொதுவா நம் நம்முடைய கலா கதிரனுடைய ஈமான் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, அறிவுபூர்வமான ஈமானா இருக்கணும். முயற்சிகள் செய்ய வேண்டும், முயற்சிகள் செய்து அதனுடைய முடிவு எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சுருக்கமா சொன்னா இதுதான். வியாபாரத்துக்கு கடையை திறந்து போய் உட்கார வேண்டியது. வியாபாரம் வந்தா அல்ஹம்துலில்லாஹ், இல்லாட்டி இல்லை. அதான ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய தவக்குல் என்பது, உங்களுடைய கலாகதிரின் மீதுள்ள ஈமான் என்பது பறவைகளின் ஈமானை போன்று இருக்க வேண்டும். கூண்டிலிருந்து வெளியில போகும்போது அது எந்த உணவினுடைய பிளானும் இருக்காது. அல்லாஹ் நம்மளை சாப்பிட வைப்பான்னு வெளியில கிளம்பும். வீட்டுக்குள்ள வரும்போது வயிறு நிரம்பி வரும். அதே சமயத்துல கூட்டுக்குள்ளே உட்கார்ந்து இங்கே எனக்கு வரும் அப்படின்னு உட்கார்ந்து இருக்குமா? எந்த பறவையாச்சும் உட்காராது. ரசூலுல்லாஹ் அதை தான் சொல்றாங்க, உன்னுடைய முயற்சி என்பது இருக்க வேண்டும். முயற்சிக்கு பின்னால் முடிவு எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பக்குவ நிலை இன்னைக்கு நம்மள்ட்ட நிறைய பேர்கிட்ட இல்லை. அதுதான் விஷயம். நம்ம நிறைய பேர் ஒண்ணு நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கோம். கலாகதிரனுடைய வேலை இதுதான். அதாவது அல்லாஹ் எது நினைச்சனா அதுதான் நடந்துச்சுன்னு நினைச்சிட்டோம்னா நம்முடைய சிந்தனைகள் கொஞ்சம் பரிசுத்தமாயிரும். அல்லாஹ் நினைச்சதுதான் நடந்திருக்குது, அவ்வளவுதான். நினைச்சு நடந்து முடிஞ்சதை நினைச்சு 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 நம்முடைய மனசை போட்டு உழப்பிட்டு இருக்க மாட்டோம். இன்னும் சில பேர் நடக்காத விஷயங்களை வச்சு இனி நாம வாழ போற வாழ்க்கையை வச்சு அப்படியே அதுல போய் அந்த ஒண்ணு வருங்காலத்தை பத்திய யோசனை, இல்லாட்டி கடந்த காலத்தை பற்றிய யோசனை, நிகழ்காலத்தினுடைய சிந்தனையே இல்லாமல் நம்ம பிரசன்ட்ல இருக்கக்கூடிய வாழ்க்கையை பத்தி எந்த விஷயமும் யோசிக்காம ஒண்ணு கடந்த காலம் இல்லாட்டி வருங்காலம், இதுலயே நம்முடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு விதமாக ஸ்தம்பித்து நிற்கிறது. இஸ்லாம் என்பது நமக்கு சொல்லக்கூடிய ஈமானிய உணர்வுகள் இருக்குதுல்ல, நீ இந்த இது மேல ஈமான் கொள்ளுன்னு இஸ்லாம் சொல்லுதுல்ல, அது சும்மா சொல்லலை. நம்முடைய மன ரீதியான அழுத்தங்கள், மன ரீதியான உணர்வுகள், மன ரீதியான ஒரு ரிலீஃப் எல்லாமே அதுல கிடைக்கும். மன மனதை ஒரு விதத்தில் பக்குவப்படுத்துகிற ஒரு அழகான தன்மை இந்த கலாகதனுடைய ஈமான்ல இருக்குது.
அல்லாஹ் எது முடிவு பண்ணானோ அதுதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழுவதற்கு அது வழியாக இருக்கும். இல்லாட்டி என்ன பண்ணுவோம், ஒன்னே கடந்த காலத்தை பத்தி யோசிச்சுட்டே உட்கார்ந்துருப்போம், இல்லாட்டி நிகழ்காலத்தை பத்தி யோசனை. அப்போ சுருக்கமா சொன்னா கலா கதிர் என்பது அதனுடைய முடிவை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் நமக்கு இருக்கணும். முயற்சிகள் நம்முடைய புறத்திலிருந்து செய்யணும். ஒருத்தருக்கு உடம்பு திடீர்னு சரியில்லாம போயிருச்சு, இவருக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் உடனே அதற்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ எடுத்துதான் ஆகணும். என்ன இருந்தாலும் அவருக்கு மௌத்தோ ஹயாத்தோ அது அல்லாஹ் முடிவு பண்ணதுதான் விட முடியாது. சரி, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன பின்னால அல்லாஹ் பாதுகாக்கணும், அவர் மௌத்தாயிட்டார், இது அல்லாஹ்வுடைய முடிவு அப்படின்னு ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் வரணும். அதுவும் இன்னைக்கு நிறைய வாலிப பசங்க தெரியுறாங்க, எக்ஸாம் எழுதுற பசங்க எல்லாம், எல்லாருடைய சிந்தனைகளுக்கும் நான் சொல்லுகிற செய்தி இதுதான், நீங்க எக்ஸாமுக்கு முயற்சி பண்ணணும். முயற்சி என்பது நம்முடைய கையில. அஸ்ஸஅயு மின்னா வல் இத்மாமு மினல்லாஹ், பெரியார்களுடைய வார்த்தை. முயற்சிங்கிறது நம்முடைய புறத்துல, அதை முடிச்சு வைக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. முயற்சி பண்ணி எக்ஸாம் எழுதிட்டோம், சரியான முறையில எழுதி வச்சுட்டோம், அதற்கு பின்னால ஃபைல் பாஸுங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய முடிவு. அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு மன உளைச்சல்கள் இன்னைக்கு அதுதான் நடக்குது, நிறைய எதையோ பண்ணிக்கிறான். அப்போ அதனுடைய முடிவுகள் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து வருகிறது என்கிற பக்குவ நிலைகள் எல்லா விஷயத்திலையும். தேர்வுன்னு நான் சும்மா பொதுவா சொல்றேன். இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன்னு அவன் ஒண்ணு நினைச்சு அதுல கால் எடுத்து வச்சானா அது நடக்கணும், இல்லாட்டி நான் இல்லாட்டி அவன் வந்து ஏதோ ஒரு விதமான டிப்ரெஷனுக்கு போயிடுறான். வண்டி வேணும்னு உங்க அப்பாட்ட கேட்டா வாங்கி கொடுக்கணும், இல்லாட்டி அதை பெரிய ஏதோ ஒரு பிரச்சனையா நினைச்சுக்கிறான். எல்லா விஷயத்திலும் இப்படிதான். அவன் ஆசைப்படுகிற எல்லாம் கிடைத்து விட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையில ஒரு ஜென்ரேஷன் போயிட்டு இருக்குதுல்ல, இது வந்து கதா கதிரின் மீது உண்டான நம்பிக்கை என்பது குன்றி இருக்கிறது, குறைந்திருக்கிறது, கொஞ்சம் அதுல தொய்வு ஏற்பட்டிருக்கிறதுங்கிறதுக்கான அடையாளம். அதனால கதா கதிருடைய நம்பிக்கை என்பது நம்முடைய பிள்ளைகளின் உள்ளங்களில் உரமாக ஊட்டப்பட வேண்டும் என்கிற செய்தியை இந்த வசனத்தில இருந்து நான் சொல்லி முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.